Hi friends, வணக்கம். Welcome back to Srinivasam Samayal. இன்னைக்கு வீடியோவில் நல்ல ருசியான முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து சூடான சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதுவும் போக இந்த குழம்பை வந்து ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப குயிக்காகவும் பண்ணிடலாம். இந்த குழம்புக்கு வந்து நம்ம ஒரு மசாலா வந்து வீட்டிலேயே அரைச்சி சேர்க்க போகிறோம். அது வந்து இந்த குழம்புக்கு கூடுதல் சுவையை கொடுக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோவில் முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு நான் இன்னைக்கு பெரிய சைஸ் முருங்கைக்காய் வந்து எடுத்துருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு பதினஞ்சு போல வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு பல்லு பூண்டு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. அது கூட பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ வாங்க எப்படி குழம்பு செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பொதுவாக பொரிச்ச குழம்பு, காரக்குழம்பு எல்லாமே வந்து நல்லெண்ணெயில தான் செய்யணும். கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சதும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, அது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. வாசனையா இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இது கூடவேவும் பதினஞ்சு போல சின்ன வெங்காயம் நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கோங்க. பொதுவாக பொரிச்ச குழம்பு, காரக்குழம்புக்கெல்லாம் சின்ன வெங்காயம் தான் நல்லா இருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவேவும் முருங்கைக்காய் வந்து சேர்த்துருங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் முருங்கைக்காய் வந்து எடுத்துருக்கிறேன். அது கூடவே பதினஞ்சு போல பூண்டு நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து வதக்கணும். இந்த மாதிரி வதக்கி நம்ம பொரிச்ச குழம்பு செய்யறப்ப வந்து ரொம்ப மணமா இருக்கும். அதனால நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவேவும் ஒரு பெரிய சைஸ் தக்காளி இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி அதையும் கூட சேர்த்துக்கோங்க. இதையும் இப்போ வந்து நல்லா வதக்கிடுங்க. பாருங்க, இப்போ நீங்க வீடியோல பார்த்தா தெரியும், இந்த அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி இருக்கணும். அப்பதான் குழம்பு வந்து மணமா இருக்கும். இப்போ இது கூடவேவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. அதாவது குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த குழம்பு மிளகாய் தூளினுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி வதக்கிடுங்க. இது கூடவேவும் ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு இன்னமும் ருசியா இருக்கிறதுக்காக ஒரு மசாலா அரைக்க போறோம். இப்போ ஒரு சின்ன துண்டு தேங்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதா வெட்டி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் இல்லாட்டி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது குழம்புக்கு நல்ல கலரை கொடுக்கும். இந்த மாதிரி பதத்துல வந்து நம்ம மசாலா அரைச்சிருக்கணும். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் குழம்புல வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜார் எல்லாம் நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துருங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு.
இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவேவும் நம்ம இன்னமும் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சேர்த்துக்கிட்டு மூடி வச்சிடணும். இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்ல வச்சுக்கோங்க. காய் நல்லா வேகணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிருச்சு. பாருங்க, குழம்பு நல்லா வத்தி கம்மியாயிருச்சு. காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்க, நம்ம போட்டிருந்த பூடும் நல்லா வந்து வெந்துருச்சு. முருங்கைக்காயும் நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது கூடவேவும் இன்னொரு தடவை தாளிச்சு ஊற்றிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி பண்றதுனால. இப்போ நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு. இந்த முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சூடான சாதம் கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நான் இன்னைக்கு வந்து சூடான சாதம், முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு, கூழ் வடகம் செஞ்சிருக்கேன் லஞ்சுக்காக. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதான் இந்த ரெசிபி உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்திருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய feedback எனக்கு சொல்லுங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஸ்ரீனிவாசம் சமையலுக்கு subscribe பண்ணுங்க. தினந்தோறும் தினந்தோறும் திருமண விருந்து உங்கள் ஸ்ரீனிவாசம் சமையலில். Thank you.